வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு மற்றும் இலங்கை, மலேசியா, சிங்கப்பூருக்கான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதினாலு. இனிய தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளிலே அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். முதலிலே முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது குமரி கடலுக்கு தெற்கே மாலத்தீவுக்கு மிக நெருக்கமாக நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சி, அதாவது கீழடுக்கு சுழற்சி, அதாவது தொள்ளாயிரம் மீட்டர் ஒரு கிலோமீட்டர் உயரத்துக்கு கீழே தான் இருக்கு. கடற்பரப்பிலிருந்து ஒரு கிலோமீட்டர் உயரம் வரைக்கும் நீடிக்கக்கூடிய இந்த கீழடுக்கு சுழற்சி காரணமாக கிழக்கு வடகிழக்கு காற்று தமிழ்நாட்டின் ஊடாக பயணிக்கிறது. இது இரவு நேரத்தில் கொஞ்சம் குளிரை கொடுத்தாலும் பொழுது விடிந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் பகலிலே, மதிய மாலையில, முன்னிரவு நள்ளிரவிலே உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக இந்த மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய இந்த கிழக்கு காற்று தான் மதிய நேரத்தில் தரைப்பகுதிகளில் கொஞ்சம் வலுவாக வீசும். இலைகளை லேசாக அசைக்கும், கிளைகளை லேசாக அசைக்கும். நேற்றைக்கு நேற்றைக்கு முன்தினம் அனுபவித்திருப்பீர்கள். கடந்த முப்பது முப்பத்தி ஓராம் தேதி ஒன்று ரெண்டு மூன்று தேதிகளில் அனுபவித்திருப்பீர்கள். இப்படிப்பட்ட இந்த கிழக்கு காற்று தரைப்பகுதிகளில் வலுவாக இருக்கும். அதே வேளையில் கடலிலே கரையை ஒட்டிய கடற்பகுதிகளில் கண்டிப்பாக வலுவாக இருக்கும். பொங்கல் தினத்தில் கரையிலிருந்து நீங்கள் நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருப்பீர்கள் தரைக்காற்று எப்படி இருக்கிறது என்பதை. இந்த தரைக்காற்று பெரும்பாலும் தரையில் மதிய மாலையில் கொஞ்சம் வலுவாக இருக்கும். சற்றே உற்று பார்த்தால், மரங்களை உற்று பார்த்தால் உங்களுக்கு புரியும் இலைகள் எப்படி அசைகிறது என்று மதிய மாலையில். இந்த அசைவை விட கடலிலே கண்டிப்பாக கூடுதலாக இருக்கும். முப்பத்தைந்திலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று கடற்பகுதிகளில் இருக்கிறது. நாற் முப்பத்தைந்து நாற்பது கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று தமிழ்நாட்டின் வடகடலோர பகுதிகளிலையும், டெல்டாவிற்கு தெற்கே உள்ள பகுதிகள், டெல்டா மாவட்ட கடலோர பகுதிகளில் சுமார் முப்பத்தைந்திலிருந்து நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேக காற்றும், இலங்கை மற்றும் பாக் ஜலசந்தி பகுதிகள் எல்லாம் கொஞ்சம் கூடுதலான காற்றும். அதை விட ராமேஸ்வரம், ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிக்கு தெற்கே தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி கடலோர பகுதிகள் மற்றும் இலங்கை இந்தியா இடைப்பட்ட மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி பகுதிகளெல்லாம் வலுவான காற்று இருக்கிறது. இதை விட கூடுதல் காற்று குமரி கடலில் இருக்கிறது. குமரி முனை தொடங்கி மாலத்தீவு வரைக்கும் இடைப்பட்ட கடற்பகுதியில் வலுவான காற்று அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டிருக்கிறது. இந்த அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று பெரும்பாலும் மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரங்களில் இருக்கும் கடலில். காரணம், இரவு நேரங்களிலே குளிர் வந்துவிடும் என்பதனால கடலிலே காற்றோட வேகம் குறைவாக, அதாவது தரையிலே காற்றோட வேகம் குறைவாக இருக்கும் இரவிலே. ஆனால் அடர்மிகு ஊடகமாக இருக்கிற காரணத்தினாலே தரையேறாமல் காற்று கரையோ கரையை ஒட்டியே கடலில் பயணித்து வேகத்தை அதிகப்படுத்தும். பெரும்பாலும் கடல் கொஞ்சம் வெப்பமாகவே இருக்கும் என்பதனால அங்கே ஊடகம் சற்று அடர்த்தி குறைவாக இருக்கும் என்பதனால காற்றோட வேகம் கடலிலே அதிகமாக இருக்கும். ஆக தரையில் காற்று குறைவாக இருக்கிறது என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். கடலுக்குள் இறங்கினால் காற்றோட வேகம் அதிகமாக இருக்கும். குமரி முனையில் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேக காற்றும், மன்னார் வளைகுடாவில் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேக காற்றும், ராமநாதபுரம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டம் டெல்டா மாவட்டங்களுக்கு தெற்கே இலங்கை இந்திய இடைப்பட்ட பாக்ஜலசிந்தி இடைப்பட்ட பகுதியில் பார்த்தீங்கன்னா முப்பத்தைந்திலிருந்து நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேக காற்றும், வடகடலோரத்தில் முப்பத்தைந்திலிருந்து முப்பது முப்பத்தைந்து கிலோமீட்டர் வேக காற்று வடகடலோரமும் இருக்கும். கடல் ஓரத்தை ஒட்டிய கடற்பகுதிகளில் இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி அடுத்த நிகழ்வும் வர இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு இந்த நிகழ்வே பத்தொன்பதாம் தேதியையும் தாண்டி மாலத்தீவு அருகே நீடித்துக் கொண்டிருக்கும் என்பதனாலும் அடுத்த நிகழ்வு பத்தொன்பது இருபதில் அது இலங்கை மற்றும் மன்னார் வளைகுடா வழியாக தென் தமிழ்நாடு வழியாக செயலிழந்து க வளிமண்டல சுழற்சியாக மேற்கு நோக்கி நகரும் பொழுது காற்றோட வேகம் தொடர்ந்து இருந்து கொண்டுதான் இருக்கும். கண்டிப்பாக இருபதாம் தேதி வரை இந்த காற்று தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில், அதாவது கரையை ஒட்டி கடற்பகுதிகளில் இருக்கும். மீனவர்கள், அதுவும் எடை குறைந்த மீன், அதாவது பிளாஸ்டிக் படகு, கட்டுமரங்கள் போன்றவை கண்டிப்பாக மீன்பிடித்தலில் சவால் இருக்கும். இருபதாம் தேதியிலிருந்து நீங்கள் மீன் பிடிக்கலாம். பத்தொன்பதாம் தேதி வரையாவது நீங்கள் கடலுக்குள் இறங்காமல் இருப்பது நலம். பத்தொன்பதாம் தேதி வரையாவது கடலுக்குள் இறங்காமல் இருங்கள். இருபதாம் தேதியிலிருந்து மீன்பிடிக்க செல்லலாம். இருபதாம் தேதி குமரி கடலில் மட்டும் கொஞ்சம் காற்று வலுவாக இருக்கும். அதுவும் இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து சரியாகிவிடும். இருபத்தி ஏழாம் தேதி வரை எந்தவித அச்சுறுத்தலும் இல்லாமல் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் தேதி வரை, அதற்கு பிறகு ஒரு வாரத்திற்கு நீங்கள் அச்சமின்றி மீன்பிடிக்கலாம். ஆனால் நீங்கள் இருபதாம் தேதி வரை கடலுக்குள் இறங்காமல் இருங்கள். இருபதாம் தேதி கடலுக்குள் இறங்கி மீன்பிடித்தலுக்கு திட்டத்தை தீட்டி திட்டத்தை வகுத்து கொள்ளுங்கள். அது இருபத்தி ஏழாம் தேதி வரை உங்களுக்கு கை கொடுக்கும். இருபத்தி எட்டு அல்லது இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து அடுத்த நிகழ்வு இலங்கை நெருங்கி வரும் என்பதனால காற்றோட வேகம் கூடும். ஆகவே கண்டிப்பாக மழை பொழிவு வேணா பதினேழாம் தேதி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் காற்று மட்டும் கிழக்கு காற்று தமிழ்நாட்டின் கரைப்பகுதிகளில் கடலை கரையை ஒட்டி கடற்பகுதிகளில் இருக்கும். பத்தொன்பதாம் தேதி வரை கடலுக்குள் இறங்க வேண்டாம். இருபதாம் தேதியிலிருந்து நீங்கள் மீன் பிடிக்கலாம். அதற்கு பிறகு ஒரு ஏழு எட்டு நாள் உங்களுக்கு கடல் தொழில் செய்வதற்கு வழிவகை விடும் வழிவிடும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்திற்கு அதுவும் இருபதாம் தேதியிலிருந்து நீங்கள் தொடங்கலாம். ஆனால் கண்டிப்பாக குமரி கடற்பகுதிகளில் தொடர்ந்து காற்று இருக்கும். பதினெட்டாம் தேதி வரையுமாவது கண்டிப்பாக வலுவான காற்று இருக்கும். பத்தொன்பதாம் தேதியும் காற்று இருக்கும். இருபதாம் தேதியிலிருந்து உங்களுக்கு போக்குவரத்திற்கு, சரக்கு போக்குவரத்திற்கு முழுமையான வழிவிடும் என்பதில் மாற்றம் இல்லை. அடுத்தது மாத இறுதி நிகழ்வு தான். அடுத்ததாக இலங்கைக்கான வானிலை அறிக்கையும் சிங்கப்பூர் மலேசியாவிற்கான வானிலை அறிக்கையும். அன்றைக்கு அதிகாலை முதல் இலங்கையில் கொட்டித்திருக்கிறது மழை. அதாவது முல்லைத்தீவு மற்றும் அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகள், திரிகோணமலைக்கு வடக்கே உள்ள பகுதிகளில் நல்ல மழை பொழிந்து வருகிறது. அதாவது முல்லைத்தீவு, கிளிநொச்சி மற்றும் அப்படியே தலைமன்னார் வரைக்குமே கனமழை பொழிவு. தலைமன்னார் மற்றும் புத்தளத்திற்கு வடக்கே, அனுராதபுரத்திற்கு வடக்கே, சரியாக சொல்லப்போனால் தலைமன்னார், கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு பகுதியெல்லாம் கனமழை பொழிவை தொடர்ந்து கொடுத்து வருகிறது. இன்றைக்கு இந்த சுற்றின் மழைப்பொழிவில் இன்றைக்கு பெய்யும் மழை தான் அதிக மழை. சில இடங்களில் பாதிப்பையும் ஏற்படுத்தி இருக்கும். தொடர்ச்சியாக ஆறு ஏழு மணி நேரமாக பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மழைப்பொழிவு முல்லைத்தீவு மற்றும் தலைமன்னார் இடைப்பட்ட வடக்கு மாகாணங்கள், கிழக்கு மாகாணங்களுக்கு சில இடங்களிலே பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. இப்படிப்பட்ட மழைப்பொழிவு க கண்டிப்பாக வரக்கூடிய இருபதாம் தேதி வரை இந்த இடத்துல நீடிக்கும். இந்த இடத்துல இல்லைன்னா கூட தென்னிலங்கைக்கு சென்றாலும் அதாவது பதினாறாம் தேதி வரை வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும், பதினேழாம் தேதி தென் மாகாணங்களுக்கும், பதினெட்டாம் தேதி மீண்டும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவை தொடங்கி இருபதாம் தேதி வரை இந்த நிகழ்வால், இந்த அடுத்தடுத்த நிகழ்வால் வடக்கு கிழக்கு தமிழர் பகுதிகளாம் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் மற்றும் பிற மாகாணங்கள்லையும் மழைப்பொழிவு இருந்து கொண்டிருக்கும். அதிகபட்ச எட்டி பிடித்தல் நாள் என்பது இந்த பதினாலு, பதினைந்து, பதினாறு மற்றும் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது ஆகிய தேதிகளிலே வடக்கு கிழக்கு மாகாணங்கள் வரை மழைப்பொழிவு எட்டி பிடிக்கும். ஆனால் தொடர்ந்து இருபதாம் தேதி வரை தென் இலங்கையில், தென் கிழக்கு இலங்கையில், கிழக்கு இலங்கையில் காற்றுடன் மழை இருந்து கொண்டே இருக்கும். தற்பொழுது முல்லைத்தீவில் பெய்யக்கூடிய மழைப்பொழிவு காற்றுடன் மழைப்பொழிவு தான் கொடுத்து வருகிறது. இந்த மழைப்பொழிவு அங்கே இருந்து கொண்டே இருக்கும். அதே போல் மலேசியா, சிங்கப்பூருக்கும் வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்குமே மழைப்பொழிவு இருந்து கொண்டு தான் இருக்கும். இப்பொழுது கூட மலேசியா, சிங்கப்பூருக்கு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு தான் இருக்கிறது. விட்டு விட்டு மழை, அவ்வப்பொழுது மழை, ஆங்காங்கே மழை. வெயில் வெயில் வருவதற்கு பெரிதாக வாய்ப்பில்லை. ஆனால் கடும் குளிருக்கு இடையே மேகமூட்டத்துடன் கூடிய வானிலையும் அவ்வப்பொழுது மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய வானிலையும் சிங்கப்பூருக்கு வரக்கூடிய இருபதாம் தேதி வரை தொடரும். கண்டிப்பாக பத்தொன்பதாம் தேதி வரை கண்டிப்பாக இலங்கை இலங்கை, மலேசியா, சிங்கப்பூருக்கு மழை வாய்ப்பு உறுதியாக இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸ் அறிந்து பணி செய்து லாபமடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.